எனக்கு கண்ணாடி இல்லை, இல்லாட்டி எப்படி ஆக்கிட்டுப்பா அம்மா.
ஆ ஒரே டைம் தான். ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான், வச்சு விடு.
எல்லாமே உணா?
சூப்பரா இருக்கா மாமா?
ஆயுத பூஜைக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு சமையல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அண்ட் எல்லாருக்கும் ஆயுத இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். அண்ட் எல்லாரும் என்னென்ன வந்து இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. யூஸ்வலாக எல்லா வீட்லேயும் வந்து பொங்கல் சுண்டல் இருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து பொங்கல், சுண்டல், உளுந்த வடை, அப்புறம் வந்து பருப்பு வடை எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பாயசம், அப்பளம் எல்லாம் சேர்த்து சாப்பாட்டுக்கு. ஸோ அடுப்பில் வந்து சுண்டல் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. குளிச்சு முடிச்சுட்டேன். ஆனால் வந்து இன்னும் வந்து சாரி கட்டல. ஜஸ்வின் கண்ணியும் அவ்வளோ அழகாக கிளம்பிட்டாங்க. நாங்கள் மூணு பேருமே காம்போ ட்ரெஸ். மாமாவுக்கு மட்டும் ஷர்ட் இல்லை. ஸோ அதனால அவளுக்கு மட்டும் ட்ரெஸ் இல்லை. மாமா பச்சை கலர் சட்டை ஏதாவது இருக்கா மாமா உன்ட்ட?
பச்சை கலர் சட்டையா?
ஆ
அப்படி ஒரு சட்டை இருக்கான்னு தெரியல, தேடி பார்க்கணும்.
அது செஞ்சுக்கிட்டே இருக்கேன் சாமி உனக்கு.
ஜஸ்டோட அவுட்ஃபிட் பார்க்குறீங்களா?
ஆ ஜஸ்வி கண்ணி ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் காமிக்கலாமா? இங்கே நின்னுக்கோங்க, இங்கே வாங்க.
கண்ணு நீங்கள் போய் நின்னுங்க.
ம் இவனுக்கு இப்படி நின்னுக்கோங்க. ஆ இப்படி நின்னுக்கோங்க. கண்ணுக்குட்டி யார் அழகா இருக்கான்னு சொல்லுங்க. ஜஸ்வி அழகா, கண்வி அழகா, ரெண்டு பேருமே அழகு.
ஹாய் சொல்லுங்க கண்ணு. ஜஷோ
கண்ணு ஆய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஏ கண்விக்கு மட்டும் கிரீன் கலர் பேங்கிள் இல்லைங்க. அழகா பாருங்க, பெல்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு. கண்ணுக்குட்டி எப்படி இருக்க கண்ணு? அங்க பாரு, நிமிந்து நின்று பாருங்க. இங்க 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 பாருங்க. ஏ தூக்கணுமா? நம்ம சமைக்க வேணாமா? ம் எப்படி இருக்காங்க ரெண்டு பேரும்? காம்போ ட்ரெஸ் வந்து வாங்கியிருந்தேன் ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி. இவளுக்கு கொஞ்சம் இறக்கமா வச்சு தைக்கல, அவங்க கொஞ்சம் ஏத்தமா வச்சு தைச்சிட்டாங்க. ஃபைனலி எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. என்னென்ன ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ மிடில் வந்து சொல்கிறேன். காலையில் இன்றைக்காவது சீக்கிரம் சாமி கும்பிடலான்னு பார்த்தேன். உன்னை வச்சுட்டு எவ்வளோ தெரியுமா அங்கே லேட் பண்ணிட்டாரு.
நான் என்ன செலக்ட் பண்ணேன்?
எப்போ பார்த்தாலும் என்ன தேவை பண்ணுற?
வாட்டர் வாஷ் பண்ண தான் லேட் ஆயிடுச்சு.
கரெக்டாக வாட்டர் வாஷ் அன்னைக்கு டே அன்னைக்கு தான் பண்ண போகிறோம். எல்லாரும் இதான் தப்பு தான் பண்ணுவாங்க. ஸோ நைட்டி போட்டு எல்லா வேலையும் வந்து பார்த்து சமைச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கோலம் போடும்போது தான் வந்து நான் வந்து சாரியை வந்து மாற்றினேன். டெக்கரேஷனுமே வந்து நைட்டி போட்டே பண்ணி முடிச்சிட்டேன்.
ஓகேவா?
வை இன்னும் வாட்டி வேணாம் வச்சுட்டு முடிச்சிட்டியா? நல்லா தான் பெருசாக தான் வைக்க சந்தனத்தை.
ஐயோ இதுக்கு மேலே கொஞ்சம் பெருசா இருக்குல்ல. சட்டை போட சொல்றியா?
நல்லா பிள்ளை பட்டை தான் போட்டு நல்லா பெருசாக வச்சா என்ன?
இருக்குல்ல, இதுதான் இல்லை. நான்
அப்படியே குழந்தைக்கு இது வைக்கிற மாதிரி வச்சுட்ற.
அதான் அதான் டீசெண்டாக வைக்கிறது.
டீசெண்டாக வைக்க, நல்லா தெளிச்சு விடு. நல்லா பெருசாக வை பண்டியா.
எது பெருசு பெருசான்ற எப்படியா?
ஆ நல்லா பெருசாக ரவுண்டா அப்படி வச்சு விடு. பட்டெல்லாம் போட்டு விடு நல்லா கேதுக்கு.
ஒரு டைம் தான் பட்டை இழுக்கணும்.
நீட்டாக பட்டை வை பண்டியா பார்ப்போம்.
ம் சும்மா லைட்டாக.
எறும்பி சந்தனங்க பாரு.
ஆ ஒரே டைம் தான். ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான், வச்சு விடு. அவ்வளோதான்.
ஆ சென்ட்ரல் அப்படி நல்லா இப்போ நாலா பக்கட்டும் கை வரணும். கை ஃபுல்லாக வந்து இதாகணும். இப்படி வைக்காத பிஸ்னாரி மாதிரி.
ஏய் அங்க ஜாம் ஆயிடுச்சு பாரு.
சீப்பா. ஆமா உனக்கு ஜாமா ஆகும். என் டோர் லாக் பண்ணு, என்னோட டோரை.
விடுங்கய்யா, வளர்க்குறது தாங்கய்யா பட்டை விடுங்கய்யா.
ஆமா இல்ல? ஏ இல்ல மாமா, எங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இருக்கு. நாங்க வாழை மரத்தை அப்படியே வச்சிருந்துருக்கலாம்.
சாமி கும்பிட்டீங்க?
கண்ணுக்குட்டி பாருங்க, நல்ல தூக்கத்துல இருக்கா,
சாமி கும்பிட்டீங்களா?
தூக்கத்துல இருக்கா.
கும்பிட போறோம்.
நான் கும்பிட்டு முடிச்சிட்டுமே.
ஆ, அப்ப நானும் கும்பிட்டு முடிச்சேன்.
கும்பிட்டு முடிச்சிட்டியா கண்வி? அவளை பாரு கண்வி எப்படி இருக்கான்னு.
உன்னை ஆயுத பூஜை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பரா போயிட்டு இருக்கு. நீ தான் லேட் பண்ணிட்ட.
நான் லேட் பண்ணல, வாட்டர் வாஷ் பண்றவங்க லேட் பண்றாங்கன்னு சொல்லு.
நான் இன்னும் அடுத்த வருஷம் சொல்லிட்டே இருப்பேன். இதான் இப்ப நம்ம எல்லா இதுக்கும் பொட்டு வைக்கலாம் மாமா.
பொட்டு வச்சிடலாம், பொட்டு வச்சிடலாம்.
கீழே வைங்க, மேல மேல
கீழே தான் வைப்பேன்.
கீழே வச்சிருப்ல.
வச்சுறாங்க.
அப்படிலாம் வைப்பேனா பாண்டியா?
இல்ல இல்ல, ஐடி கார்டெல்லாம் எடுத்து கீழே வச்சிரு. கீழே உள்ள பொருள்லாம் இங்க இருக்கு. நெத்தியில வைக்கணும் இல்லையா? ஏ
இல்ல கீழே தான் பாருங்க வச்சிருக்கேன் நான். இன்னும் வைக்கணும். நீ எல்லாமே ஒரே கையில வச்சுக்கிற. கண்ணியோடதுக்கு, என்னோடதுக்கு. அம்புக்குட்டி சாமி கும்பிட்டியா நீனு?
நானும் வச்சுட்டாங்க.
நீனு வச்சு.
பாரு,
ஆக்சுவலாக வந்து நீ பூ வாங்கிட்டு வருவியோ என்ன நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து யாராக இருந்தாலும் சாமிக்கு பூ வாங்கும்போது வாங்கணும். வீட்டில் இருக்க பெண்கள்.
அது எப்படி முனேஷ் ஒன்றை மறப்பேன்?
மாமா இது வந்து கலக்க கலக்க கட்டி வச்சிருக்காங்க மாமா.
இந்த பூலாம் எவ்வளோ தெரியுமா? இன்னைக்கு
எவ்வளோ மாமா?
வாங்கினவனே தானே தெரியும்.
சீ இப்படி இருக்க. யாரு
இல்லை, நான் காசு கொடுத்துட்டேன் அவங்ககிட்ட மொத்தமாக.
யாரு வாங்கினா?
வினோத் வாங்கிட்டு வந்தேன்.
வினோத்துவா?
சரி நிப்பான்ல.
சூப்பராக இருக்கு இது வீடியோ.
என்னது நீடா
செம்ம அப்படியே என் ஆசை தீர.
ஜெஸ்ஸி தண்ணி.
கண்ணியை குட்டி ஜெஷி ஓடியா பாவம் கண்ணு. ஆசைக்கு நான் தெளிச்சுக்கிறேன். எங்க நான்
சென்டரில் வை. ஆ ஆ போட்டு வை.
இங்க
குங்குமா
சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஆக்கிடுவேன்.
சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஆக்கும். இந்த வீலுக்கு வை. ரெண்டு லைட்ல இருக்கு, இந்த ரெண்டு லைட்லயும் இருக்கு மேல.
அதனால எனக்கு கண்ணாடி இல்லை, இல்லாட்டி எப்படி ஆக்கிட்டுப்பா அம்மா.
ஃபினிஷ்.
தம்பி உனக்கு பட்ட வைக்கல, சூப்பரா.
நீ வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம அக்கா நம்ம வண்டியை க்ளீன் சாமியா கும்பிடல, நீ ஃபீலே பண்ணக்கூடாது. நல்லா கும்பிட்டாச்சு.
சந்தனத்திலே நீ வாட்டர் வாஷ் பண்ணிருக்க.
ஆமா ஃபினிஷ்.
என்னங்க?
இவனும் நீட்டாக தெளிச்சிருக்கேன். உனக்கு தெளிக்கணுமா? பாவண்டா ஃபுல்லாக ஃபீல் பண்ணுதுடா. ஆடா தெளிச்சிடலாம்டா உனக்கு, நாலா பக்கம் தெளிச்சிடலாம்டா. அவ்வளோதான்டா கண்ணி, ஃபினிஷ்.
பாப்போம்.
சாமி கொஞ்சம் சுத்தி வராது. நான் ஒண்ணு முடியல முடியல தீபாவளி சாமி காட்டிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணு.
உள்ள வந்து சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியில வந்து சாமிக்கு அந்த வண்டிங்களுக்கெல்லாம் வந்து தீபாராதனை காட்டிட்டு சுத்தி போட்டு அந்த பூசணிக்காய் வந்து உடப்பாரு மாமா. ஸோ அதனால வந்து எல்லாமே வந்து வண்டிங்களுக்கு தீபாராதனை காட்டிட்டு இருக்கோம். இங்க இங்க நில்லு வந்து அப்படி சுத்திடுவோம் அப்படியே.
வா வா.
வாடா பக்கத்துல, வாடா பக்கத்துல. ஆ சுத்தாங்க. ஒரு சுத்துவாரா?
ஒரு ரவுண்டு போகல அடுத்து
ஆ சுத்து, நல்லா சுத்து.
ஆ போதும் எஸ் இங்கே வா, தண்ணி வா.
ஜெய் கண்வி தூக்கு, விடுத்து கண்வி தூக்கு, கண்வி தூக்கு. பாண்டிய பாண்டிய இது கொஞ்சம். ஆ
வா.
விட.
ஆன்ல தான் இருக்கு, வா
நான் எப்படி ஏற்ற மாட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது.
சீக்கிரம் வா
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இல்லை, லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே போதும்.
வா. நேரா காருக்கு பின்னாடி போயிடு, காருக்கு பின்னாடி போயிடு.
ஆ ஓட்டுறா, ஏறு, ஓட்டு ஓட்டு, அமுக்கு.
மேலே ஏறி உட்காந்துக்க, அப்பா தெரியும். அவ்வளோதான் போ.
அவ்வளோதான். பொறுமை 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 பொறுமை.
வா பண்ணுவேன்.
கேட் ஓப்பன் பண்ண.
ஏ ஏ போடா.
அப்பா உன்னை விட்டு போயிட்டாரா? சரி விடு.
ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஆயுத பூஜை எப்படி நடக்குன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதுதான் எங்கள் வீட்டோட ஆயுத பூஜை டெக்கரேஷன்ஸ் அண்ட் நாங்கள் யூஸ் பண்ணுறதோட மெயின் திங்ஸ் எல்லாமே. ஸோ என்னடா சாப்பாடு பாத்திரம் இருக்குன்னு நினைக்காதீங்க, சாப்பாடும் முக்கியம் இல்லை, அதனால தான் வச்சுருக்கோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேளுங்களேன். ஏன் ஜஸ்வி ரொம்ப சேடாக இருக்கா?
அதுவா செல்ல கொடுக்க மாட்டேங்கிறாப்பா.
மொபைல் பார்க்கணுமா, அதுக்கு இவருக்கு வந்து மொபைல் தர மாட்டுறாங்களாம். ரெண்டு பேர்த்துக்கு ஒரே ஃபைட்டு.
நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
பாருங்க என்னென்னலாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் எல்லாமே இருக்குது பாருங்க.
போனுங்க
ஃபோனுக்கு யூஸ் பண்ணுறோம், ஃபோனுக்கு ஏன் பொட்டு வைக்கலன்னு ஜஸ்வியோட கொஸ்டின்ஸ் இருக்குது. இதனால அவ கேட்கறது நியாயம் தான், இதனால அதுதானே.
ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? சாதம், சாம்பார், இங்கே காரக்குழம்பு, ரசம், பாயாசம், உளுந்த வடை, பருப்பு வடை, அப்பளம், கேரட் பீன்ஸ் பொரியல், பொங்கல், உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா, சுண்டல், பீட்ரூட்டு, ப்ளஸ் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாங்கிரி. இன்னைக்கு சாப்பாடு இதுதான் ஆயுத பூஜை அன்னைக்கு. மாமா சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
சூப்பராக இருக்கு பிடிச்சி எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? பொரியல்லாம் எடுத்து சாப்பிட்டு பாரு.
இந்த சாப்பிட சாப்பிட்றோம். என்ன செய்யறது, எவ்வளோ டைம் இருந்துச்சு ஒரு ஆளாக ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு.
என்னென்ன சாப்பாடுன்னு அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரிலாம் பண்ணேன். ஆனால் முன்ன இந்த பிள்ளைங்க டிஸ்டர்ப்லாம் பண்ணாமல் வந்து இன்னும் நிறையா பண்ணியிருப்பேன். இன்னும் முட்டைக்கோஸ் பொரியல், புடலங்காய் கூட்டு அதெல்லாம் பண்ணலான்னு பார்த்தேன், டைம் இல்லை.